வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் அச்சிரப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆட்சிபுரீஸ்வரர் திருக்கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ ஆட்சிபுரீஸ்வரர் திருக்கோவில் அச்சிறுபாக்கம் சென்னையில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் melmaruvathur இல் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அச்சிறுபாக்கம் நகரில் ஸ்ரீ ஆட்சிபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் வரலாற்றின்படி பிரம்மாவிடம் வரம் பெற்ற தாரகன், கமலாட்சன், வித்வான்மாலி ஆகிய திரிபுர, அதாவது மூன்று அசுரர்கள் சேர்ந்து கொண்டு தேவர்களை கொடுமைப்படுத்தி வந்தனர். அசுரர்களை எதிர்க்க முடியாத தேவர்கள் அவர்களை அழித்து தங்களை காக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினர். தேவர்களுக்கு மனம் இறங்கிய சிவன் தேரில் ஏறி அசுரர்களை அழிக்க புறப்பட்டார். எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பாக முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிவிட்டு அல்லது அவரை மனதில் நினைத்து கொண்டோதான் செய்ய வேண்டும் என்பது நியதி. சிவனுக்கும் இது பொருந்தும். ஆனால் அசுரர்களை அழிக்க வேண்டும் என்ற வேகத்தில் விநாயகரை நினைக்காமல் சென்றார் சிவன். அவருடன் சென்ற தேவர்களும் சிவனே நம்முடன் இருக்க வேறென்ன துணை வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை வணங்காமல் சென்றனர். கோபம் கொண்ட விநாயகர் தேரின் அச்சை முறித்து சிவனை செல்லவிடாமல் தடுத்து விட்டார். தேர் அங்கேயே நின்றது. இது விநாயகரின் செயலால் தான் என உணர்ந்த சிவன் மனதில் நினைத்த உடனேயே தந்தையின் கோரிக்கையை ஏற்று விநாயகர் தேர் அச்சை சரியாக்கினார். பின் சிவன் திரிபுர அசுரர்களை அழித்தார். தேர் அச்சு முறிந்து நின்ற இடம் என்பதால் இத்தலம் அச்சு இரு பாகம் என அழைக்கப்பட்டு காலப்போக்கில் அச்சிறுபாக்கம் என்றானது. சிவன் ஆட்சீஸ்வரர் என்றும் ஆட்சிபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். கண்ணுவ முனிவர், கௌதம முனிவர் ஆகியோர் இங்கு வழிபட்டுள்ளனர். ஐந்து நிலைகள் கொண்ட கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் இக்கோவில் அமைந்துள்ளது. கோபுர வாயிலை கடந்தவுடன் நேராக இல்லாமல் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை சற்று இடதுபுறம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் இரண்டு கருவறைகள் அமைந்துள்ளன. கோபுர வாயிலுக்கு நேரே உள்ள உள்வாயில் வழியாக சென்றால் நேர் எதிரே உமை ஆட்சீஸ்வரர் சன்னதி உள்ளது. உள்வாயில் நுழைந்தவுடன் சற்று வலதுபுறத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவற்றுக்கு எதிரே உள்ளபடி அமைந்திருக்கும் ஆட்சீஸ்வரர் சன்னதி உள்ளது. இந்த ஆட்சீஸ்வரர் சன்னதி கோயிலின் முக்கியமான மூலவர் கருவறையாகும்.
உள் வாயிலை கடந்தவுடன் வலதுபுறம் உள்ள ஆட்சீஸ்வரரை தரிசித்துவிட்டு சற்று நேரே உமையாட்சீஸ்வரர் கருவறை அமைந்துள்ளது. கோவிலின் வலதுபுற வெளித்திருச்சுற்றில் தலமரமான சரக்கொன்றையின் அடியில் கொன்றையடி ஈஸ்வரர் சன்னதி காணப்படுகிறது. அருகில் நந்திகேஸ்வரரும் சிவனை வணங்கியபடி திரிநேத்திரதாரி முனிவரும் உள்ளனர். வடபுற வெளித்திருச்சுற்றின் வடகிழக்கு மூலையில் இத்தலத்தின் பிரதான அம்பாள் இளங்கிழி அம்மை தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் தரிசனம் தருகிறார். சிவபெருமானின் தேர் அச்சை முறித்த விநாயகர் அச்சிமுறி விநாயகர் என்ற பெயருடன் கோவிலுக்கு வெளியே தனி சன்னதியில் மேற்கு நோக்கி அமர்ந்து காட்சி தருகிறார். இக்கோவிலானது தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் இது இருபத்தி ஒன்பதாவது தலம். சித்திரையில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம், பௌர்ணமியில் விசேஷ பூஜைகள் நடக்கிறது. ஆட்சிபுரீஸ்வரரிடம் வேண்டிக் கொண்டால் ஆட்சி செய்யும் வாய்ப்பு, ஆளுமை திறன், பதவி உயர்வு கிடைக்கும் என்பதும், மேலும் கல்வி வேள்விகளில் சிறக்கலாம் என்பதும் நம்பிக்கை. இங்கு அமாவாசை தோறும் சிறப்பு வழிபாடு நடக்கிறது. இதில் கலந்து கொண்டால் தோஷங்கள், ஜென்ம வினைகள், தொழில் தடைகள், மனக்குழப்பங்கள் நீங்கும் என நம்புகின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்திக் கடனை செலுத்துகின்றனர். மற்றும் ஒரு வரலாற்றின்படி பாண்டிய மன்னன் ஒருவன் சிவத்தல யாத்திரை செய்து கொண்டிருந்த போது இத்தலத்தின் அருகே அவனது தேர் அச்சு முறிந்தது. பணியாளர்கள் சக்கரத்தை சரி செய்து கொண்டிருக்கும் போது தங்க நிறமான உடும்பு ஒன்று சென்றதை மன்னன் கண்டான். தங்கத்தால் ஜொலித்த அந்த உடும்பை பிடிக்க மன்னன் சென்றான். உடும்போ ஒரு சரக்குன்றை மரத்தினுள் புகுந்து கொண்டது. காவலர்கள் மரத்தை வெட்டிய போது ரத்தம் வெளிப்பட்டது. அன்று இரவில் மன்னன் கனவில் சிவன் தோன்றி அங்கு தான் உடும்புவாக வந்து திருவிளையாடல் புரிந்ததை வெளிக்காட்டி இவ்விடத்தில் சுயம்புவாக எழுந்தருளி இருப்பதை உணர்த்தினார். சிவபெருமானுக்கு அங்கேயே கோவில் கட்ட விருப்பம் கொண்டான் மன்னன். அப்போது அங்கு திரிநேத்திரதாரி எனும் மூன்று கண்களை உடைய முனிவர் ஒருவர் வந்தார். தீவிர சிவபக்தரான அவரை பற்றி அறிந்து கொண்ட மன்னன் இத்தலத்தில் சிவாலயம் கட்டித்தரும்படி கூறிவிட்டு தனது யாத்திரையை தொடர்ந்தான்.
மன்னனின் கோரிக்கையை ஏற்று அவரும் கோவிலை கட்டி முடித்தார். இக்கருவறையில் லிங்கத்திற்கு பின்புறம் பார்வதியுடன் சிவன் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். இத்தல சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலத்தை திருநாவுக்கரசர் தனது சேத்திர கோவில் குறிப்பிட்டிருக்கிறார். அகத்தியருக்கு இத்திருத்தலத்திலும் சிவன் தனது கைலாய திருமண காட்சியை காட்டி அருளியுள்ளார். சிவனால் வதம் செய்யப்பட்ட தாரகனும் வித்யுன்மாலியும் அவரது துவாரபாலர்களாக இருக்கின்றனர். உமையாட்சீஸ்வரருக்கு முன்னே தியான நந்தி இருக்கிறது. இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.